நடராஜரை உலகம் முழுவதும் அறியும். அவர் ஆடும் தாண்டவமும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கேள்வி நம் முன் நிற்கிறது. அவர் அணிந்திருப்பதன் பொருளை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அவர் காலடியில் இருப்பதன் தத்துவத்தை நாம் புரிந்திருக்கிறோமா? இது ஒரு சிலை மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக யுத்தத்தின் சாட்சியம். நடராஜரின் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு அணிகலனும், ஒவ்வொரு பாத அசைவும் ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. மனித வாழ்க்கையில் தோன்றும் கோபம், அகந்தை, பயம், அறியாமை இவற்றை எவ்வாறு அடக்கி ஞானத்தின் பாதையில் முன்னேற வேண்டும் என்பதை இந்த வடிவம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு காலத்தில் மிகுந்த தவ வலிமை பெற்ற சில ரிஷிகள் இருந்தனர். ஆனால் காலப்போக்கில் அவர்களுக்குள் அகந்தை வளரத் தொடங்கியது. எங்கள் யாக வலிமையால் பிரபஞ்ச சக்திகளையே கட்டுப்படுத்தலாம் என்று அவர்கள் எண்ணினர். அந்த அகந்தையின் உச்சியில் சிவனை சோதிக்க முடிவு செய்தனர். அவர்கள் யாக குண்டத்திலிருந்து ஒரு கொடிய மந்திர புலியை உருவாக்கினர். அது ஒரு சாதாரண விலங்கு அல்ல, அது கோபத்தின் உருவம், அகந்தையின் வடிவம், கட்டுப்பாடற்ற மனநிலையின் வெளிப்பாடு. சிவன் அதனை எதிர்த்து போரிடவில்லை, கோபம் கொள்ளவில்லை. முழுமையான அமைதியுடன் நின்றார். ஒரே நகத்தின் ஸ்பரிசத்தில் அந்த புலியின் தோலை உரித்து அதை தன் இடுப்பில் அணிந்தார். இதன் பொருள் மிகத் தெளிவானது. கோபத்தை மறைக்க வேண்டாம், அகந்தையை ஒழிக்க வேண்டாம். அவற்றை அடக்கி ஆளக் கற்றுக்கொண்டால் அதே நம்மை காக்கும் சக்தியாக மாறும். சிவன் அகந்தையை அழிக்கவில்லை, அதை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார். புலி தோல்வியுற்றதும் ரிஷிகள் கடைசி ஆயுதத்தை வெளிப்படுத்தினர். அவன் பெயர் அபஸ்மாரன். அவன் ஒரு குள்ளன், ஆனால் அவன் ஒரு சாதாரண அரக்கன் அல்ல. அவன் அறியாமையின் உருவம், மாயையின் அடையாளம். நான் யார் என்ற உண்மையை மறக்கும் நிலை. அறியாமையை முற்றிலும் அழிக்க முடியாது. ஏனெனில் மனிதன் உண்மையை மறக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அது மீண்டும் எழுகிறது. அதனால்தான் சிவன் அபஸ்மாரனை கொல்லவில்லை, அவன் மீது நின்றபடியே தாண்டவமாடினார். இதன் தத்துவம் இதுவே. அறியாமை எப்பொழுதும் உணர்வின் கீழ் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஞானம் மேலே எழும். இப்போது சிவனின் உடலை சுற்றியிருக்கும் பாம்பை கவனியுங்கள். பாம்பு மரணத்தின் சின்னம், பயத்தின் அடையாளம். மனிதன் மரணத்தை அஞ்சுகிறான், ஆனால் சிவன் அதை அணிகலனாக அணிகிறார். இதன் பொருள், உண்மை உணர்ந்தவனுக்கு மரணம் கூட பயமல்ல, அது ஒரு மாற்றம் மட்டுமே.
நடராஜரை சுற்றி எரியும் அந்த நெருப்பு வட்டம் பிறப்பு, நிலை, அழிவு இந்த மூன்றையும் குறிக்கிறது. இந்த மூன்றும் சிவனின் நடனத்துக்குள் தான் நிகழ்கின்றன. நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு வெளியே இல்லை. இந்த நடனத்தின் ஓர் அசைதான் நாம். ஒரு கையில் உடுக்கை, அது சிருஷ்டியின் முதல் நாதம். ஒரு கால் உயர்ந்து மோட்சத்தின் வழியை சுட்டுகிறது. உலகம் பந்தத்தை அளிக்கும், அருள் விடுதலையை அளிக்கும். தேர்வு மனிதனிடமே. அகந்தை அடக்கப்பட்டது, அறியாமை அடியில் வைக்கப்பட்டது, பயம் வெல்லப்பட்டது, காலம் கட்டுப்படுத்தப்பட்டது. இது ஒரு சிலை அல்ல, இது ஒரு கதை அல்ல, இது ஞானத்தின் வழிகாட்டி. இந்த அர்த்தத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த முறை நடராஜரை பார்க்கும்போது வெறும் பார்வையால் அல்ல, உணர்வுடன் பார்ப்பீர்கள். ஓம் நமசிவாய.